கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
ஒரு காட்டுக்கு நடுவுல பெரிய மாளிகை ஒன்று இருந்துச்சு. அந்த மாளிகைக்குள்ள யாருமே போறதில்ல. மாளிகைக்குள்ள பேய் இருக்குன்னு சொல்ற ஒரு வதந்தியும், இல்லை அதுக்குள்ள போகவே கூடாது, போனா அரசர் வந்து வெட்டி போட்டுருவாருன்னு சொல்ற செய்தியும் ஊரு ஃபுல்லாக பரவி இருந்துச்சு. அதனாலயே மனிதர்கள் யாருமே அந்த காட்டுக்குள்ள போறது கிடையாது. பறவைகளுக்குள்ளேயும் இந்த அரசல் புரசானான செய்தி எல்லாம் பரவ ஆரம்பிச்சுது. அதனால பறவைகள் யாரும் உள்ள போறதில்ல. அந்த காட்டுல உள்ள பறவைகள் ஒவ்வொன்றும் நமக்கு எதுக்கு வம்பு, இதுக்குள்ள போய் ஏதாவது ஆபத்து வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யாருமே அந்த மாளிகைக்குள்ள போக மாட்டாங்க. அந்த காட்டுக்கு புதுசா ஒரு பறவை வந்துச்சு. அந்த பறவை பேரு டிங்கு. டிங்கு பறவைக்கு அந்த மாளிகையை பார்த்தோன்னே ரொம்ப ஆசையா இருந்துச்சு. உள்ள போய் அதை பார்க்கணும், சுத்தி அதுல என்னென்ன இருக்குதுன்னு ரசிக்கணும்னு சொல்ற ஆசை வந்துச்சு. அதனால அது அந்த மாளிகைக்குள்ள போறதுக்கு ட்ரை பண்ணுச்சு. ஆனா அந்த காட்டுல உள்ள பறவைகள் எல்லாம் இல்லை இல்லை நீ போய் ஏதாவது ஆபத்தை ஏற்படுத்திட்டினா எங்களுக்கும் சேர்ந்துதான் தண்டனை கிடைக்கும், அதனால நீ போகவே கூடாது அப்படின்னு சொல்லி நிராகரிச்சிட்டாங்க. இந்த டிங்கு பறவைக்கு எப்படியாவது போகணுமேனு சொல்லி அந்த அந்த காட்டுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு. அதுக்கு தூக்கமே வரல. பறவைகளும் உள்ள விட மாட்டேங்குதுன்னு ஒரே கவலையா இருந்துச்சு. தூக்கம் வராம இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு யாருக்கும் தெரியாம நைட்டு இந்த மாளிகையை சுத்தி பார்த்துட்டு வந்தா என்ன அப்படின்னு நினைச்ச டிங்கு பறவை யாருக்கும் தெரியாம அந்த மாளிகைக்குள்ள போக ஆரம்பிச்சுது. நைட் நேரம் யாருக்கும் தெரியாம மாளிகையை சுத்தி பார்த்துச்சு. அவ்வளோ அழகா இருந்துச்சு அந்த மாளிகை. அதுக்குள்ள மனிதர்கள் சொல்ற மாதிரியோ பறவைகள் பயப்படுற மாதிரியோ எந்த ஒரு ஆபத்தான நிலைமையும் உள்ள இல்லை. ரொம்ப அழகான வர்ணங்களுடைய வடிவமுள்ள போட்டோஸ்க்கும் தங்கமும் வைரமும் கொட்டி கிடந்துச்சு. இது தெரியாம வதந்திகளை மனிதர்கள் பரப்பிட்டு இருந்தாங்க. இத பார்த்துட்டு வந்த டிங்கு பறவைக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா இதை யார்கிட்ட சொல்றது, இதனால என்ன பயன் அப்படின்னு யோசித்துட்டே இருந்துச்சு. அடுத்த நாளும் போக நினைச்சது டிங்கு பறவை. அது தன்னோட ஃப்ரெண்டான கிக்கி பறவையையும் கூட்டிட்டு போகலான்னு நினைச்சுது. அதனால கிக்கி பறவைகிட்ட போய் தான் மாளிகைக்குள்ள போனதையும் அதுக்குள்ள அழகான வடிவம்ல சிற்பங்கள் இருக்கிறதையும் ஃபோட்டோஸ் இருக்கிறதையும் தங்கம் வைரம் இருக்கிறதையும் சொல்லுச்சு. கிக்கி பறவையும் சரி நம்ம யாருக்கும் தெரியாம நைட்டு போகலான்னு முடிவு பண்ணுச்சு. டிங்கு பறவையும் கிக்கி பறவை ரெண்டுமே அடுத்த நாள் அந்த மாளிகைக்குள்ள போனாங்க.
நல்லா சுற்றி பார்த்தாங்க. அவங்களுக்கு அங்கே இருக்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த தங்க நகைகள் இங்கே இருந்தால் வீணாக போயிடும், இதை மக்களுக்கும் பறவைகளுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கும் கொடுக்கணும்னு ரெண்டு பேரும் முடிவெடுத்தாங்க. அங்கேருந்து தங்கத்தையும் வைரத்தையும் பணத்தையும் எடுத்துட்டு வந்து ஏழைகளுக்கும் இல்லாத பறவைகளுக்கும் மனிதர்களுக்கும் கொடுத்தாங்க. கொடுத்ததுலேருந்து அந்த கிராமம் செழிப்பாக ஆரம்பிச்சுது. கஷ்டப்படுறவங்களே அந்த கிராமத்துல இல்லாமல் போனாங்க. யாரும் பொருளாசைப்படாம அந்த மாளிகைக்குள்ள போய் எடுக்காம தங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு அந்த மாளிகைக்கு செக்யூரிட்டியா ரெண்டு பேரையும் போட்டாங்க. அதுல இருந்து அந்த கிராமமே ரொம்ப சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் இருந்துச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, பிறர் சொல்ற பொய்யையும் பித்தலாட்டத்தையும் நம்ம நம்பக்கூடாது. அது மாதிரி நமக்கு கிடைக்கிற பொக்கிஷம் பிறருக்கும் கிடைக்கணும், பிறருக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணணும், உதவி செய்யணும், அவங்களையும் உயர்த்தணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படும் போது நம்ம மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி உள்ளவங்களும் நல்லா இருப்பாங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.